Hello friends, welcome to VJS Works. இது வந்து தாளிப்பு வடகம். இது வந்து நான் வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பருப்பு சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே நான் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த தாளிப்பு வடகம் போடுறது சின்ன வெங்காயத்தில் ரெடி பண்ணுறோம். இது வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் குழம்பு, இந்த பொரியல், இந்த கூட்டு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்லேயே ரொம்ப சுத்தமாக சுகாதாரமாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சுக்கலாம். இந்த சம்மர் சீசனில் இந்த சின்ன வெங்காயத்தில் நம்ம செய்கிறதுனால ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேங்க. இது வந்து நாங்கள் இப்போ வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் இந்த மாதிரி தாளிப்பு வடகம் நீங்களும் வாங்கலாம். இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். VJS Works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.